தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா விளாங்காடு ஊராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உத்திரமேரூர் வடூர் வந்தவாசி போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேங்க. இது தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டு விளாங்காடு கூட்டுரோட்லேருந்து நமக்கு இரநூறு மீட்ரு உட்புறமாக தான் சைட்டு இருக்குது. அறுபத்தாறு சென்ட்டுங்க. இடம் போயிட்டு காமிக்கிறேன். இது தாங்க பஸ் ஸ்டாப்பு. இந்த ஏரியா தான் வந்து பஸ் ஸ்டாப். இது இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தான் நமக்கு வந்து ஒரு இரநூறு மீட்ரு உட்புறமாக வருது. இது பஸ் ரூட் சைட்டுங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. அறுபத்தாறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாங்க. இங்கேருந்து ஒரு இரநூறு மீட்ரு தாங்க. இந்த விளாங்காடு கூட்டு ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து நான் இரநூறு மீட்ரு உட்புறமாக சைட்டு உள்ள வந்துட்டேங்க. இது ஒரு புஞ்சை இடம். இது அறுபத்தாறு சென்ட்டுங்க. இந்த வழித்தடம் பார்த்தீங்கன்னா நமக்கு இது பாருங்கள், தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி உட்புறமாக தான் நம்ம சைட் வருதுங்க. இது முப்பது அடி ரோடு. ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சைட்டு வந்து நம்ம சைட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. அறுபத்தாறு சென்ட்டுக்கு இது ரெண்டு பாகமாக பிரித்து வாங்கிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. அருமையான சைட்டு. நம்ம பைபாஸ் உத்திரமேரூர் டு வழூர் வந்தவாசி போகிற அந்த மெயின் ரோடு விளாங்காடு கூட்டு ரோட்லேருந்து நமக்கு ஒரு இரநூறு மீட்ரு உட்புறமாக இந்த ப பஸ் ஸ்டாப்லேருந்து உட்புறமாக சைட்டு வருது. அருமையான சைட்டு, புஞ்சை இடம் இது. மிஸ் பண்ணுறாதீங்க. அறுபத்தாறு சென்ட்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. நம்ம சைட்டுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்டு பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக தேக்கு மரம் தான் ஃபினிஷிங்லாம் போட்டு அருமையாக பண்ணியிருக்காங்க. அருமையான சைட்டு. நம்ம சைட்டில் போர்வெல் இபி சர்வீஸ் எதுவும் இல்லைங்க. கம்பம் மட்டும்தான் இருக்குது. அதனால் ரெண்டு பாகமாக பிரித்து கொடுத்துறோம். அறுபத்தாறு சென்ட்டுக்குதுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை விவரங்களை ஓனராண்ட பேசிக்கலாம். இது ஒரு புஞ்சை இடங்க. இது ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இங்கே பாருங்கள், செம்மண் தான் இது. அந்த முப்பது அடி வழித்தடம் வந்து நம்ம சைட்டுக்குள்ளே இங்கே ஜாயிண்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், அதுலேருந்து தான் நம்ம சைட்டு ஸ்கொயராக வருதுங்க. இதில் ரெண்டு பார்ட்டாக வந்து பிரித்து கொடுத்துருவோங்க. முப்பத்தி மூணு சென்ட் முப்பத்தி மூணு சென்ட்டாக பிரித்து கொடுத்துட்றோம். ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாங்க. இது நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரும். வந்தவாசி ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எண்பது கிலோமீட்டர் வரும். இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது மிஸ் பண்ணுறாதீங்க. விளாங்காடு ஊராட்சியில் தான் இருக்குது. அறுபத்தாறு சென்ட்டுங்க. ரெண்டு பார்ட்டாக பிரித்து கொடுத்துட்றோம். இது ஒரு புஞ்ச இடங்க. இங்கெல்லாம் வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணின்னு இருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நமக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் உட்புறம் தான் அது இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது ஒரு அருமையான சைட்டுங்க. செங்கல்பட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரமும் நாற்பது கிலோமீட்டர் வருங்க. கொடுங்காலூர் ஒரு ஐந்து கிலோமீட்டர் தாங்க வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது ரெண்டு பார்ட்டாக பிரித்து கொடுத்துருவோம். அறுபத்தாறு சென்ட்டை. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.